உலகம் யாவும் தாமுள வாட்களும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிய விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரணம் நாங்களே. அன்பர்களே வணக்கம். இது நமது சேனலில் இருபத்தி ஏழாவது பதிவு. மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த பதிவின் தலைப்பு முகங்கள் மாறுமோ அப்படின்ற தலைப்பில் சில கருத்துக்களை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாங்க. நண்பர்களே, அதற்கு முன் நண்பர்கள் கேட்ட இரண்டு கேள்விகளுக்கான பதிலை பார்த்துட்டு அடுத்து நம்ம தொடரலாம், சரிங்களா? ஒரு நண்பர் கேட்டிருந்தார், ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் காரில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்க, நீங்களும் ப்ரொஃபஸரும் யானையும் அப்படின்னு நின்றுட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு நீங்கள் அந்த பதிவில் சொல்லலையே அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தார். ஒன்றும் நடக்கலைங்க. ஒரு பத்து நிமிஷம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கும் அந்த யானை அந்த இடத்துல அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க. அங்கே அது மூங்கில் காடு, சுற்றியுமே வந்து மூங்கில் மரங்கள் நிறையா இருந்தது. அது ஏதோ சாப்பிட்டுட்டு இருந்துருக்குறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் அதை சாப்பிட்டுட்டு அப்படியே மெதுவாக அந்த உள்ளேயே இறங்கி ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயே அவங்க இறங்கி நகர்ந்துட்டாங்க. அப்புறம் நாங்களும் காரை கிளப்பிட்டு வந்துட்டோம், சரிங்களா? அது கிட்டத்தட்ட மறுபிறவி மாதிரி தான். அப்புறம் ப்ரொஃபஸர் நல்லா இருக்கார். ப்ரொஃபஸரு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கார். கண்டிப்பாக பேரனுடைய திருமணத்தை அவர் பார்ப்பார். அந்த அளவுக்கு நல்லா இருக்கார், சுகமாக இருக்கார். அதே போல் நானும் எனது அன்பு மகள் திருமணத்தை வந்து சிறப்பாக நடத்தி அதையும் அவங்க மிக உயர்ந்த இடத்துல இருக்காங்க. இமயமலை சென்று தவம் இருந்து ஈசனிடம் வரம் பெற்றது போல் ஒரு சிறந்த வரத்தை அந்த இறைவன் கொடுத்துட்டாரு. அவருக்கும் நன்றி சொல்லிவிட்டு, ஏன்னா அதுக்கு மேலே அதுக்குள்ளே போனோம்னா சுயபுராணம் பாடுற மாதிரி ஆகிடும் இல்லைங்களா? நம்ம இப்போது இந்த அடுத்து அடுத்து இன்னொரு ஒரு கேள்வி. இப்போது அலுவலகத்தில் வந்து நீங்கள் புத்திசாலித்தனத்தையெல்லாம் காட்ட வேண்டாம், வேலை செய்கிற இடத்துல புத்திசாலித்தனத்தையெல்லாம் ப பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு மாற்று கருத்தை சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டார். அது அந்த அர்த்தத்தில் சொல்லலை. அங்கே எதுவும் பிரச்சனைகளை உருவாக்கி கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுனால நாம் வந்து புத்திசாலித்தனமாக செயல்படுறோன்னு சொல்லி அங்கே ஏதாவது பிரச்சனைகளை உருவாக்கிக்கூடாது அப்படின்ற ஒரு அர்த்தத்தில் அதை நான் குறிப்பிட்டிருந்தேங்க. நிர்வாகம் நமக்கு என்ன வேலை கொடுக்குறாங்களோ அந்த வேலையை சிறப்பாக செய்து முடிக்கிறதுக்கான நாலேஜ் அங்கே இருந்தால் போதும். அங்கே அதீத அன்பு சாரி அதி புத்திசாலித்தனம் வந்து அங்கே காட்டணுன்றது இல்லை. நம்ம அப்படி காட்ட ஆரம்பித்தோம்னா சரி இவர் ரொம்ப சிறப்பாக வேலை பார்க்குறாரு, இன்னும் ரெண்டு வேலையை சேர்த்தி கொடுங்கன்றோம் நிர்வாகம், அதுதான் நடக்கும். அப்போது நம்ம அதிபுத்திசாலித்தனத்தை நம்ம பொருளாதார வளர்ச்சிக்காக நம்ம வந்து பயன்படுத்தலாம். நமக்கு கொஞ்சம் பொருளாதாரம் கிடைக்கிது, அதை ப்ராப்பர்ட்டி டெவலப்மெண்ட், அசட்டை டெவலப் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் எல்லாம் தெரிஞ்சு அதில் நம்ம புத்திசாலித்தனத்தை நம்ம திறமைகளை பயன்படுத்தி நம்ம முன்னேற்றத்தை அடையணும் அப்படிங்கிற கருத்து தான் அந்த இடத்துல நம்ம சொல்ல வர்றோங்க. அதுதான் அந்த நண்பருக்கான பதில். அதை பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. Thank you. இப்போது தலைப்பை பார்க்கலாங்க. முகங்கள் மாறுமோ? சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சினிமாவிலாம் நாடகங்களில், சினிமாவில் எல்லா இடத்துலையுமே வந்து இந்த நவரசங்கள் இல்லையா, நாட்டியத்தில், பரதநாட்டியத்துலலாம் நவரசங்கள் அப்படிங்கிற அந்த இதை வந்து முகபாவனைகளில் வெளிப்படுத்துகிறாங்க இல்லைங்களா? வீரம், கோபம், மகிழ்ச்சி, சோகம், கோபம், பயம், அச்சம், மிரட்சி, ஆச்சரியம், புன்னகை, வீரம், அழுகை, இழிவு, சிரிப்பு, காதல், காமம், ஏக்கம் என்று அது அதுக்குள்ளே இன்னும் நிறையா உட்பிரிவுகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி நவரசங்களையும் வந்து நம்ம முக பாவனைகளில் அதை வெளிப்படுத்துகிறோம் இல்லைங்களா? இதை நாமும் வாழ்க்கையில் தினசரி தினசரி நம்ம முகங்கள் முகத்துலேயும் அந்த தோற்றங்கள்லாம் தோன்றி மறையுது. ஒவ்வொரு இடத்துலையும் அப்படி தான் வந்து சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம முக பாவனைகள் வந்து மாறுபடுது இல்லைங்களா? அப்போ முகங்கள் மாறுது இல்லைங்களா? நிமிஷத்துக்கு நிமிஷம் அந்தந்த நிகழ்வுகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம முக பாவனைகள் மாறுது. இதில் நம்ம எப்போவுமே மகிழ்ச்சியாக இருக்கணும், அந்த சிரித்த முகத்தோடு இருக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம ப்ளஸ்ஸாக எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? எந்த இடத்துல நம்ம சிரித்த முகத்தோடு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சேவை, சர்வீஸ் செய்யக்கூடிய இடங்களில், அந்த சர்வீஸை நமக்கு கொடுக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்க எப்போவுமே ஒரு ஒரு புன் சிரிப்போட, ஒரு புன்னகை முகத்தோடு தான் அவங்க அந்த சர்வீஸை செய்வாங்க. அதனால் அது நம்ம இந்த பதிவின் முடிவில் எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போது இந்த நவரசங்களினுடைய நமக்கு சினிமா ஞாபகம் வருது இல்லையா? அதில் ஹாலிவுட் படம் ஒன்று ஃபேஸ் ஆஃப் அப்படின்னு ஒரு ஃபிலிம் வந்தது சரிங்களா? ஹாலிவுட் நடிகர், சிறந்த நடிகர் John Travolta and Nicolas Cage அந்த மா அந்த நேம் வரும். அவர் ரெண்டு பேருமே சிறந்த நடிகர்கள். அதில் அந்த ஸ்டோரி எப்படி வரும் அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாக இருப்பார், காவல்துறை அதிகாரியாக இருப்பார், உளவுத்துறை அதிகாரியாக இருப்பார். இன்னொருத்தர் வந்து ஒரு தீவிரவாத கும்பலில் ஒருத்தராக லீட் பண்ணுற மாதிரி ஒருத்தராக இருப்பார். இப்போ என்னென்னா, அவரை கைது பண்ணி ஜெயிலில் வச்சுருப்பாங்க. அந்த தீவிரவாதத்தினுடைய லீடரை கைது பண்ணி ஜெயிலில் வச்சுருப்பாங்க. இப்போது அந்த கூட்டத்தை பிடிக்கணும். அவருக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஒரு பெரிய கேங் இருக்குது அவருக்கு, அதை வந்து பிடிக்கணும். அதனால் நிறைய பிரச்சனைகள் நடந்துகிட்ருக்குது. அதுக்காக அந்த உளவுத்துறைக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்குது, அந்த கூட்டத்தை கூண்டோட பிடிக்கணும் அப்படின்னு. அப்போ அதுக்கு ஒரு போலீஸ் அதிகாரியை வந்து அவரை தான் நியமிக்கிறாங்க. அவர் என்ன பண்ணுவாங்க, எப்படி அந்த கூட்டத்துக்குள்ளே போகிறது அப்படின்னு யோசிக்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப டெரரான ஒரு கேங்கு தான் அது. அதுக்குள்ளே நுழையணும் அப்படின்னாலே உள்ளே போனாலே கொன்னுடுவாங்க. அந்த மாதிரி போலீஸ் அதிகாரின்லாம் பார்க்க மாட்டாங்க, கொன்னுடுவானுங்க. அப்போது அதுக்குள்ளே எப்படி நுழைஞ்சி அவங்களுடைய அந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே, அவங்க ஐடியாஸ் எல்லாம் என்ன, அவங்க எங்கெங்கெல்லாம் ஃபார்ம் ஆகிருக்கு, அந்த நெட்வொர்க்கை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது அதுக்குள்ளே போகிறதுக்கு என்ன பிளான் பண்ணுவாங்கன்னா, அந்த போலீஸ் அதிகாரியினுடைய முகத்தை அந்த கேங்கில் ஒருத்தர் கைது பண்ணி வச்சுருக்காங்க இல்லைங்களா, அவருடைய முக முகமாகவே மாற்றணும். மாற்றிட்டு அந்த அவர் அந்த கேங்குக்குள்ளே அவரை வந்து உள்ளே என்ட்ரு பண்ணி அதை ஃபுல்லாக அந்த இதெல்லாம் அரெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் பண்ணி பண்ணுவாங்க. அப்போ ரெண்டு பேரையுமே ஆப்ரேஷன் தேட்டரில் வச்சுட்டு ஆப்ரேஷன் தேட்டரில் மயக்கத்தையெல்லாம் கொடுத்துட்டுங்க இந்த ஃபேஸ் அப்படியே லேசர் கட்டிங் மாதிரி வெட்டி எடுப்பாங்க. ஃபேஸை அப்படியே லேசரில் கட் பண்ணுவாங்க. அப்படியே கட் பண்ணி எடுத்து அப்புறம் அதை அப்படியே எடுக்கிறதுக்கு ஒரு வாக்கம் சிஸ்டம் மாதிரி வச்சு அப்படியே அதை இது பண்ணி எடுப்பாங்க. எடுத்துட்டு அது பார்க்கவே முடியாது, அது அது அதில் காட்ட மாட்டாங்க அதில் எடிட்டில். அதை எடுத்துட்டு அதே மாதிரி அந்த கிரிமினல் ஃபேஸை எடுத்துட்டு அதே மாதிரி போலீஸ்காரர் ஃபேஸையும் எடுத்து அதை வந்து ஒரு திரவத்தில் அதை எப்படி சேவ் பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த கிரிமினலோட ஃபேஸ் அதில் வச்சு அவரை ரெடி பண்ணி அந்த கேங்குக்குள்ளே அனுப்புவாங்க. முதல்ல ஜெயிலுக்குள்ளே அவரை கைது பண்ணி வைக்கிற மாதிரி வச்சு, அவர் ஏற்கனவே கைது ஆகியிருக்காரு அந்த மாதிரி வச்சு அவர் அந்த கேங்குள்ளே அனுப்பிச்சு அதை க்ளோஸ் பண்ணுவாங்க. இந்த கிரிமினல் என்ன என்ன பண்ணுவார், ஒரு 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 ஸ்டேஜில் மயக்கம் தெளிஞ்சிரும். அது இவ்வளோ தான் அந்த ஆப்ரேஷன் டைமுன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்குள்ளே இவருக்கு இந்த கிரிமினலுக்கு மயக்கம் தெளிஞ்சிரும். அப்புறம் அப்படியே ஃபேஸே இருக்காது, அப்படியே எந்திரிச்சு வந்து அப்படியே பார்ப்பார். அந்த போலீஸ் அதிகாரியோடைய முகத்தை வந்து சேஃப்டி பண்ணி வச்சுருப்பாங்க. அதை பார்த்த உடனே இவர் புரிஞ்சுக்குவார், ஏதோ நடந்திருக்குது அப்படின்ட்டு. நம்ம முகத்தை எடுத்து அவருக்கு ஒட்ட வச்சு நம்ம கேங்கில் அனுப்பிச்சிட்டாங்களாட்டிருக்குது அப்படின்ட்டு இவர் என்ன பண்ணுவார், இவர் கிரிமினல் ஆச்சு, இவர் உடனே என்ன பண்ணுவார், அதே டாக்டரை பிடிச்சி கன் பாயிண்டில் வச்சு மிரட்டி அந்த போலீஸ்காரரோட முகத்தை இவர் முகத்தில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இவர் போய் அங்கே அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போயிட்டு இவர் அதே மாதிரி அவங்க எப்படி பண்ணாங்களோ அதே வழியில் இவர் போய் நிறையா அதெல்லாம் பண்ணுவார். கடைசியாக ரெண்டு பேரும் மோதுவாங்க. ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். ஜேம்ஸ் பாண்ட் படங்களுக்கே சவால் விடுற அளவுக்கு அந்த படம் இருக்கும். கிளைமேக்ஸ் அவ்வளோவா ஞாபகம் இல்லை. அந்த மாதிரி அந்த முகத்தோற்றம், பாவனைகள். அதே மாதிரி நடிகைகள் வந்து நிறைய பாருங்கள், இப்போ மூக்கு பெருசாக இருந்ததுன்னா அதை சர்ஜரி பண்ணி அழகுபடுத்திக்கிறாங்க. அது மாதிரி கன்னம், உதடு, இதெல்லாம் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, சர்ஜரியில் வந்து அதை மாற்றங்களை உண்டு பண்ணி அழகுபடுத்திக்கிறாங்க. அது அல்ல முகம் முக மாற்றம்னு அது நடிகர்களுக்கு ஓகே. ஆனால் நிஜ வாழ்க்கையில் நாம் அப்படிலாம் பண்ண முடியுமா? இப்போ மூக்கு பெருசாக இருக்குன்னு ஒன்று அதை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து சர்ஜரிலாம் பண்ணிவிட்டு நம்ம போனால் எப்படி இருக்கும்? ம் அவ்வளோதான், பிடிச்சி உள்ளே உட்கார வச்சுருவானுங்க இல்லைங்களா? அரெஸ்ட் பண்ணி இவன் ஏதோ பண்ணிகிட்ருக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கும் டெரருக்கும் என்ன சம்மந்தம் இருக்குதுன்ட்டு பிடிச்சிருவாங்க இல்லைங்களா? அப்புறம் இது என்கொயரிலாம் போகும். அதனால் அது சினிமாவுக்கு ஓகே. நம்மளுடைய மாற்றம், அந்த முகங்களினுடைய சேஞ்சஸ் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாங்க. நண்பர்களே, எப்பொழுதெல்லாம் நம்மளுடைய முகம் மாறும் அப்படிங்கிறது ஒரு லிஸ்ட்டு, சரிங்களா? இப்போது அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் எண்ணி நம்ம பாக்கெட்டில் வச்சோம்னா அந்த முகம் மலர்ச்சி இருக்கும் இல்லைங்களா? பத்தாயிரமோ அது ஒரு லட்சமோ எண்ணி நம்ம பாக்கெட்டில் வைக்கும்போது பாக்கெட்டில் பத்தாயிரம் இருக்குதுன்னு முக மலர்ச்சி வரும். அப்புறம் நம்மளுடைய ஆசைகள் விருப்பங்கள் நிறைவேறும் பொழுது, நமக்கு ஆத்மார்த்தமாக பிடித்தவர்களை பார்க்கும் பொழுது, அதே மாதிரி ஒர்க்கில் நம்மளுடைய டார்கெட்டை நம்ம சரியாக செய்து முடிக்கும்போது, அதை ஃபினிஷ் பண்ணும்போது அதில் ஒரு திருப்தி இருக்கும் இல்லையா? நமக்கு பிடித்த பாடல்களை கேட்கும்போது, படங்களை பார்க்கும் பொழுது, அதே மாதிரி காதலன் காதலியை சந்திக்கும் பொழுது, காதலி காதலினை சந்திக்கும் பொழுது, ஒருத்தருக்கு ஒருத்தர் மொபைல் ஃபோனில் பேசிக்கும்போது நம்ம நிறைய பார்க்குறோம். சில பேர் பேசிகிட்டு இருக்கிறத பார்ப்போம். அவங்க முகத்தை பார்த்தாவே சரி பிரியமானவர்களோட பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். அந்த மாதிரி அந்த முகம் வந்து அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துகிறக்கூடிய அந்த முகம் வந்து அது தெளிவாக தெரியும். அந்த தோற்றங்களை வந்து ரொம்ப அழகாக வெளிப்படுத்துது. இது இது மனிதர்களுக்கு மட்டும்தான் இருக்குது. மிருகங்கள்லாம் சிரிக்கும், அது ஏதோ தெரியாது நமக்கு இல்லையா? மிருகங்கள் சிரித்து நம்ம பார்க்குறோமா? இல்லை, ஏதோ ஒரு சில பாவனைகளை அதுகளும் கொடுக்குதுங்க. இப்போல்லாம் மிருகங்களும் கொஞ்சம் வந்து அது ஐந்தறிவுன்னு சொன்னாலும் கொஞ்சம் ஒரு அஞ்சே கால் அறிவு, அஞ்சரை அறிவு வேலை செய்கிற அளவுக்கு மிருகங்களும் இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டு மனுஷன் மாதிரியே பண்ணுது இல்லைங்களா? நம்ம நிறையா எல்லாம் யூடியூப் பதிவுகளில் கூட நம்ம பார்க்குறோம். கண்களில் காதல் மின்னல் போல் தோன்றி மறையும் பொழுது, அதே போல் குழந்தைகளை எடுத்து கொஞ்சும் பொழுது, அவங்கள முத்தமிடும் பொழுது, கொஞ்சம் சத்தமிடும் பொழுது, அதே போல் ஈன்றெடுத்த குழந்தையின் அந்த முகத்தை முதன் முதல்ல அந்த தாய் பார்க்கும் பொழுது அத்தனை வலியும் தாங்கிக்கிட்டும் அப்போ ஒரு ஒரு சிரிப்பு வரும் பாருங்க, ஒரு புன்னகை வரும் பாருங்க, அதுக்கு ஈடு இணையே கிடையாது இல்லையா, விலை மதிப்பற்றது. அதுபோல் அப்புறம் விளையாட்டில் போட்டிகளில் வந்து நம்ம வெற்றி பெறும் பொழுது என்று, அதே மாதிரி ஆலயம் சென்று இறைவனை வழிபடும் பொழுது, அந்த அழகரை பார்க்கும் பொழுது, அவர் நமக்குள்ளே இருந்து நம்மளை இயக்கும் பொழுது என்று அந்த முக பாவனைகள் தெரியுது. நான் கோயம்புத்தூரில் சிட்டிக்குள்ளே ஒரு ஹோட்டல், கீதா பவன் அந்த மாதிரி வரும். அந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தப்ப என்னுடைய டேபிள்லேருந்து ஒரு ரெண்டு மூணு டேபிளுக்கு அடுத்து ஒரு ஒரு பொண்ணு உட்காந்துருந்தாங்க. ஒரு பொண்ணு இருந்தாங்க. அவங்களும் ஏதோ பார்சல் ஏதோ ஆர்டர் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க பார்சலுக்காக. அந்த முகத்தில் அப்படி ஒரு ஒளி, இந்த கண்ணில் அப்படி ஒரு ஒளி. அங்கே பக்கத்தில் தான் தண்டுமாரியம்மன் கோயில்னு கோயில் இருக்குது. அந்த அம்மனே வந்து அங்கே எனக்கு முன்னாடி உட்கார்ந்துருந்த மாதிரி காட்சி கொடுத்த மாதிரி இருந்தது அந்த ஃபேஸை பார்க்குறதுக்கு. ஒரு தடவை தான் பார்த்தேன், அதுக்கப்புறம் அவங்கள பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. நான் அந்த ஹோட்டலுக்கு போகும்போதெல்லாம் அந்த பொண்ணோட ஞாபகம் வரும். அந்த ஃபேஸ் அவ்வளோ அப்படி பிரகாசமாக இருந்தது, அந்த கண்ணில் ஒளி அப்படி இருந்தது, ஆச்சரியமாக இருந்ததுங்க. அதெல்லாம் பிராப்தந்தான். அதே போல் நான் ஒரு இன்ஸ்டியூட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். காலையில் வீட்டிலேருந்து கிளம்புவோங்க. கிளம்பும்போது எனக்கு ஆப்போசிட்டில் ஒரு பொண்ணு வேலைக்கு வருவாங்க. பின்னாடி ஒரு கம்பெனி இருக்குது வீட்டுக்கு அடுத்து, அந்த கம்பெனிக்கு அவங்க வேலைக்கு வருவாங்க. அன்னைக்கு அந்த பொண்ணோட முகத்தை பார்த்துட்டு போயிட்டோம் அப்படின்னா கிளம்பும்போது எப்போது தான் ஒரு ஜஸ்ட்டு ஒரு டூ மினிட்ஸ் தான் வந்து நம்ம ரூட்டும் அவங்க ரூட்டும் வந்து கரெக்டாக அது மிங்கிள் ஆகும். அதனால் அந்த டைமுக்கு நாங்கள் கிளம்பி போகும்போது அந்த பொண்ணு ஆப்போசிட்டில் வந்துட்டாங்க அப்படின்னா அந்த முகத்தை பார்த்துட்டு போயிட்டோம் அப்படின்னா அன்றைக்கி வந்து சக்ஸஸ் தான் ஒர்க்கு. இந்த அட்மிஷன் ஒர்க்கெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருப்போம். ஒரு நாளைக்கு மூணு அட்மிஷன், நாலு அட்மிஷன், அஞ்சு அட்மிஷன்லாம் கூட வந்துடும். நான் ஆரம்பத்தில் அதை கவனிக்கல. சரி பரவாயில்ல, ஏதோ ஒரு முயற்சி எடுத்தோம் நடக்குது அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் இருந்தோம். அப்புறம் இப்போ ஒரு ஒர்க்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அன்றைக்கி நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா உடனே நம்ம மைண்டை என்ன பண்ணோம், மனிதனுடைய இயல்பு, இன்றைக்கி யார் முகத்தில் முழித்தோம், ம் எல்லாம் நல்லதாக நடக்குது அப்படின்னு யோசிக்கிறோம் இல்லைங்களா? அப்போது அந்த மாதிரி யோசிக்கும்போது டக்குன்னு ஞாபகம் வந்து, இல்லையே நம்ம இந்த வழியில் இந்த பொண்ணை பார்க்கும்போதெல்லாம் நமக்கு வந்து வேலைகள் சக்ஸஸ் ஆகுது அப்படின்ட்டு அப்புறம் ஒரு யோசனை கூட வந்தது. ஏம்மா உங்கள் வீடு எங்கன்னா சொல்லுங்கள், ஏன்னா எப்போவாவது தான் இது வந்து ரேராக தான் வந்து அவங்கள பார்க்க முடியும். நான் சரி உங்கள் வீடு இங்கே இருக்குன்னு சொல்லுங்கள் சாமி, நாங்கள் வேலை கிளம்பி வரும்போது அப்படியே வந்து உங்கள் முகத்தை பார்த்துட்டு போயிட்டால் கொஞ்சம் மனிதனோட ஆசை தானே, ஒர்க்கெல்லாம் சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுக்காக, சரிங்களா? அப்புறம் யோசித்தேன், அவங்க திருமணமானவங்க, நம்ம எங்கேயாவது தினமும் போய் அந்த பக்கம் அவங்கள பார்க்கணுன்ட்டு போனோன்னா அப்புறம் அவங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணுவார், சார் என்ன தினமும் காலையில் இந்த பக்கம் அப்படியே அப்படின்ற இல்லைங்களா, விவகாரமாக போயிடும். அதனால் எல்லாம் எனது நண்பர்கள் சிரிக்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பதிவிட்டுட்டு இருக்கிறேன், சரிங்களா? ஏன்னா ஒரு டூ டேஸ் முன்னாடி பாலச்சந்திர ஐயாவோட ஒரு ஸ்பீச் கேட்டேன். கிட்டத்தட்ட ஒரு அடுத்து ஒன்று ரெண்டு ஸ்பீச் தான் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். கடைசி பேச்சாக கூட இருக்கலாம், மேடை பேச்சு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் பேசிகிட்டு இருந்தார். அப்போ தான் சொன்னார், இப்போது நம்ம கருத்துக்களை நம்ம சொல்லணும் அப்படின்ட்டு, நம்ம அது சினிமாவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வீடியோ பதிவுகளாக இருந்தாலும் சரி, நம்ம பதிவிடுறோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களையும் அதில் வந்து சுவாரஸ்யமான விஷயங்களையும் அதில் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அது உயிரோட்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ரொம்ப அற்புதமாக பேசியிருந்தார். ஏன்னா கதை கதையாகவே போயிட்டுருக்கக்கூடாது இல்லைங்களா? அவர் படங்கள் நிறையா இருக்கும், அந்த மாதிரி சோக கதைகள்லாம் கூட இருக்கும், காதல் தோல்வி எல்லாம் கூட இருக்கும். அப்போது அப்படியே போயிட்டுருக்கக்கூடாது, அதுக்குள்ளே நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களையும் ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் அதில் நம்ம சேர்த்துக்கும் போது அது ரொம்ப அற்புதமாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு, அது திரைக்கதையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பதிவுகளாக உரையாடலாக இருந்தாலும் சரி, மேடை பேச்சாக இருந்தாலும் அதில் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் கலந்து வெளிப்படுத்தும் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூறியிருந்தாங்க. அதை நம்ம ஏற்கனவே பண்ண ஆரம்பிச்சிட்டோம், இருந்தாலும் அதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கலாங்க. நண்பர்களே, நான் இந்த பதிவின் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சேவை, இந்த சர்வீஸுன்னு போகும்போது இப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சிட்ருப்போம், சூழ்நிலைகள் எப்படி வேணாலும் இருக்கும். ஆனால் சர்வீஸுன்னு வரும்போது ஒரு ஹோட்டல்லையோ அல்லது வந்து ஒரு ஷோரூமில், சரிங்களா, ஒரு ஷாப்பில், இந்த மாதிரிலாம் ஒரு ஸ்டோரில் ஒர்க் பண்ணுறவங்க எதுனாலுமே வர்ற கஸ்டமர்கிட்ட நம்ம வந்து அந்த ஒரு இன்முகத்தோடு என்ன வேணும்னு கேட்டு அது சர்வீஸ் பண்ணுறதுங்கிறது வந்து இது ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் இதெல்லாமே வந்து டீச் பண்ணுவாங்க இல்லைங்களா? எப்படி நம்ம சர்வீஸில் வந்து நம்ம சிறப்பாக செயல்படணும், அந்த முகபாவனைகள்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு அந்த மரியாதையாகட்டும், ஒரு மகிழ்ச்சியாகட்டும், அவங்களுக்கு ஒரு திருப்தி வர்ற மாதிரி நம்ம அந்த இப்போ ஹோட்டல்னு எடுத்துக்கிட்டால் அந்த ஃபுட்டும் அவங்க சாப்பிட்டா ஒரு திருப்தியோடு போகிற மாதிரி இருக்கணும். ப்ளஸ் நம்ம சர்வீஸு ரொம்ப முக்கியம். ஏன்னா சர்வீஸை வச்சு ஜெயித்தவங்க தான் பிஸ்னஸில் அதிகமாக இருப்பாங்க. அதனால் இந்த முக பாவனைகளை வந்து அந்தளவுக்கு நம்ம நல்லா தெளிவாக வச்சுக்கணும், சரிங்களா? அது வாழ்க்கையிலையும் அப்படி தான். வாழ்க்கையிலையும் இப்போ குடும்பமாகட்டும், சமூகமாகட்டும், மற்ற திருப்பணிகளாகட்டும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒரு பதிவில், மனிதனுக்கு மூன்று முக்கிய பங்களிப்பு இருக்குது அப்படின்னு. குடும்பத்திற்கான பங்களிப்பு, சமூகத்திற்கான பங்களிப்பு, திருப்பணி, இறை நிலை, தான தர்மம் போன்ற பங்களிப்பு, இறை திருப்பணி, இறைவனுக்கான திருப்பணி போன்ற எல்லா இதுவுமே ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலுமே இந்த மூன்று பங்களிப்பும் முக்கியம்னு சொல்லியிருக்கிறோம், அவசியம். அது எல்லாமே நம்ம அதை மகிழ்ச்சியோடு செய்யும்போது சேவையாகவே, வாழ்க்கை என்பதையே ஒரு சேவையாக எடுத்துக்கிட்டு நம்ம பண்ணும்போது அது சிறப்பாக அமையும் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்கிறேங்க. அதனால் முகத்தோற்றம் என்பது எந்த சூழ்நிலையிலையுமே நம்ம வந்து ஒரு சிரிப்பு கலந்து அந்த உணர்வுகளோடு வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்னா மகிழ்ச்சியை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போது இந்த முகம் மலர்ச்சி அப்படிங்கும்போது இந்த முகம் வந்து நல்லா தெளிவாக இருக்க, அதே மாதிரி கண் பார்வை நல்லா இருக்கிறதுக்கு, முகம் மலர்ச்சியோடு இருக்கிறதுக்கு ஒரு மூச்சு பயிற்சி இருக்குங்க. இரண்டு பயிற்சிகள் இருக்குது. அது இரண்டுமே வந்து மகான்கள் சொல்லி கொடுத்த பயிற்சி தான். அதை வந்து அந்த பயிற்சியை இப்போ வந்து நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். அதையும் வந்து நீங்கள் தினசரி வந்து நீங்கள் செய்து முகமலர்ச்சியை ஏற்படுத்திக்க முடியும். அந்த பயிற்சியை இப்போ நம்ம பார்க்கலாங்க. எந்த ஒரு மூச்சு பயிற்சியுமே செய்யறதுக்கு முன்னாடி இந்த நாடி சுத்தி என்று சொல்லுவாங்க இல்லைங்களா, இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம செய்யணும். வலது துவாரம் வழியாக இழுத்துட்டு இடது துவாரம் வழியாக காற்றை வெளியே விடணும். மறுபடியும் இடது துவாரம் வழியாக இழுத்துட்டு கொஞ்சம் நிறுத்தி ஒரு ஃபைவ் செகண்ட் டென் செகண்ட் நிறுத்தி மறுபடியும் வலது துவாரம் வழியாக வெளியில் விடணும். மறுபடியும் வலது துவாரம் வழியாக காற்றை இழுத்து இடது துவாரம் வழியாக விடணும். இப்படி கரெக்டாக பண்ணிகிட்டே இருக்கணும், சரிங்களா? இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முக மலர்ச்சிக்கான ஒரு பயிற்சி இருக்குது. இந்த பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பெண்கள் பியூட்டி பார்லர்லாம் போய் கூட வந்து மேக்கப்லாம் பண்ண வேண்டியது இல்லை. முகமலர்ச்சி ரொம்ப அழகாக வருங்க. பாருங்கள், கையை இப்படி வச்சுட்டு ஒரு சைடு இந்த மூக்கையும் சேர்த்து இந்த துவாரத்தையும் சேர்த்து இப்படி அடைச்சிக்குங்க. அடைச்சிட்டு கண் மூக்கு இந்த ஒரு ஆஃப் ஃபேஸ் ஆஃப் அடைச்சிட்டு இப்போ இந்த துவாரத்து வழியாக காற்றை உள்ளே இழுங்க. இழுத்துட்டேன். இப்போ என்ன பண்ணணும், இந்த கையவும் வந்து சேர்த்துக்கணும். இப்படி இழுத்த பின்னாடி இந்த கையவும் இப்படி கொண்டு வந்து வச்சுட்டு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இருந்துட்டு இப்போ என்ன பண்ணணும், வலது கையை எடுத்துட்டு காற்றை வெளியேற்றிடணும். இப்போ அப்படியே உள்ள வெளியேற்றின வலது துவா துவாரம் வழியாகவே காற்றை மறுபடியும் உள்ளே இழுக்கணும். இந்த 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 லெஃப்ட் ஹேண்டை இப்படியே வச்சுக்கிட்டு உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு இழுத்துக்கலாம். சரிங்களா? காற்றை உள்ளே இழுத்துக்கலாம். ஓம் என்ற அந்த உணர்வோட பிரணவ மந்திரத்தோடு சேர்த்து அந்த காற்றை உள்ளே இழுத்துக்கணும். இழுத்துட்டு இழுத்த பின்னாடி காற்றை உள்ளே இந்த கையை இப்படி வச்சுட்டு காற்றை ஃபுல்லாக உள்ளே இழுத்த பின்னாடி ரைட் ஹேண்டையும் கொண்டு வந்து இப்படி வச்சு அந்த முகத்தை ஃபுல்லாக முகத்தை வந்து இப்படி அப்படியே லேசாக மஜா மசாஜ் பண்ணுற மாதிரி பாருங்கள். இந்த இந்த கழுத்தெல்லாம் லைட்டாக மசாஜ் பண்ணுற மாதிரி அப்படியே கையை நல்லா இப்படி இறுக்கி வச்சுக்கணும். அதே போல் தான் ஃபைவ் மினிட்ஸோ டென் மினி ஃபைவ் செகண்டோ டென் செகண்ட்ஸோ எவ்வளோ நேரம் முடியுமோ அதை வச்சுருந்துட்டு அப்புறம் மறுபடியும் இந்த வழியாக விட்டுட்டு அதே வழியாக இழுத்துட்டு அப்படி. சரிங்களா? ரைட்டு லெஃப்ட்டு மாற்றி மாற்றி பண்ணணும். ரெண்டு கையுமே வச்சுட்டு ஒரு ஃபைவ் டு டென் செகண்ட்ஸ் வந்து அப்படியே நிறுத்தி அப்புறம் காற்றை வெளியே விடணும். இது செஞ்சு பாருங்கள், முகமலர்ச்சி ரொம்ப அற்புதமாக இருக்கும். அடுத்து ஒரு பயிற்சி, பதிவின் நேரம் நீண்டுகிட்டே இருக்குது. அடுத்த பயிற்சி பாருங்கள், இந்த ரெண்டு விரல் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு விரலையும் இப்படி கண்ணில் இப்படி வச்சுக்கணும். அடுத்த ரெண்டு விரலையும் இப்படி நெற்றி பகுதியில் சைடில் இப்படி வச்சுக்கணும். இரண்டு விரல் வந்து சுண்டு விரலும் மோதிர விரலும் கண்ணில் இருக்கணும். அடுத்த ரெண்டு விரல் நடு விரலும் ஆள்காட்டி விரலும் நெற்றியினுடைய சைடில் இருக்கணும். பெருவிரல் ரெண்டும் காதை அடைச்சிக்கணும். இப்படி அடைச்சிட்டு அப்படியே மூச்சை உள்ளே இழுக்கணும். அதே போல் ஃபைவ் டு டென் செகண்ட்ஸு நிறுத்தி பாருங்கள். கண்ணில் இருக்கிற விரலையும் இப்படி எடுக்கிறோம், காதில் இருக்கிறதையும் இப்படி எடுத்துகிட்டு காற்றை அப்படியே வெளியேற்றுறோம். இதை வேணால் அப்படியே வச்சுக்கலாம், நெற்றியில் இருக்கிற விரலை வேணால் அப்படியே வச்சுக்கலாம். திரும்ப அதே மாதிரி காதை அடைச்சிட்டு கண்ணில் இந்த ரெண்டு விரலையும் கொண்டு வந்து இப்படி நல்லா கண்ணை நல்லா அழுத்துங்க. இந்த ரெண்டு விரலால் கண்களை நல்லா அழுத்தும் போது ரத்த ஓட்டம் நல்லா கிடைக்கும், கண் பார்வை நல்லாயிருக்கும், கண் பார்வை நல்லாயிருக்கும், நல்ல பொலிவோடு இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. திரும்ப அதே போல் வச்சுட்டு காதையும் கண்ணையும் அடைச்சிட்டு மறுபடியும் இழுக்கணும். இது ஒரு பத்து டைம் பண்ணலாம், அஞ்சு டைம் பத்து டைம் பண்ணலாங்க. இது போல் செஞ்சோம் அப்படின்னோம்னா முக மலர்ச்சி இருக்கும், அதே முறை கண் பார்வையும் நல்லாயிருக்கும். அதை தினசரி செய்யுங்க, நேரம் கிடைக்கும் போதெல்லாம். காலையில் நேரம் செய்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நண்பர்களே, வாழ்க்கையை சேவை போல் ஒரு சேவை போல் சிரித்த முகத்தோட வாழ்க்கையை வாழ்ந்து காட்டணும்னு அன்பர்கள் எல்லோரையும் கேட்டுக்கொண்டு இந்த பதிவை காணும் எனது அன்பர்களும் நண்பர்களும் நல்வாழ்வு வாழ ஏக இறைவனை பிரார்த்தனை செய்து மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.